தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வசனங்கள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டுமென்று விரும்புகிறாரோ அவருமன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதினைந்தாம் வாரம் ஜூலை பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தி பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஃபர்ஸ்ட்டு கடவுளை போற்றுறாரு. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏன் போற்றுறாருன்னு பார்த்தா, இவற்றை ஞானிகளுக்கெல்லாம் மறைச்சிட்டு, அறிஞர்களுக்கெல்லாம் மறைச்சிட்டு, குழந்தைகள், சாதாரண குழந்தைகள், அவ்வளவா அறிவு கம்மியாக இருக்கக்கூடியவங்க தான் குழந்தைகள், கரெக்டுங்களா? ஞானிகளை விட அறிவு கொஞ்சம் கம்மி, அவங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்காரு. ஓகேங்களா? ஏன்னா ஏசப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடிலாம் எவ்வளவோ ஞானிகள், எவ்வளவோ அறிஞர்கள், எவ்வளவோ பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் கடவுள் எப்படி இருப்பார், கடவுள் என்ன பண்ணுவார், அப்படி இப்படின்னு, கடவுளுடைய வார்த்தை எப்படி இருக்கும், கடவுள் என்னதான் நினைக்கிறாரு, கடவுள் எப்படி இருந்தால் நம்மளை ஏற்றுக்குவார், அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க, ஏங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடவுள் ஏசப்பா வந்த பின்னாடி சாதாரண மக்களுக்கு விண்ணுலகத்துடைய நற்செய்தியை வந்து அறிவிக்கிறாரு. ஓகேங்களா? இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்னு நினச்சி பாருங்க. இப்போ நம்ம எல்லாருக்கும் விண்ணகத்தோட நற்செய்தி கிடைக்குது, கரெக்டுங்களா? ஏசப்பா பேசின எல்லா மேக்சிமம் அவர் பேசின வார்த்தைகள், அவர் என்னென்னலாம் நமக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சாரோ அது எல்லாமே நம்ம கையில் இருக்குது, நம்ம ஃபோனில் இருக்குது, நம்ம வீட்டில் பைபிளில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கடவுள் வந்து நம்ம எல்லாத்துக்கும் தன்னை வெளிப்படுத்தியிருக்காரு. ஆனால் எத்தனை பேர் கண்ணு திறந்து பார்த்துருக்கோம்? ஓகேங்களா? அதை நினச்சி பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ நமக்கு நம்மளையும் ஒரு தன்னுடைய குழந்தையாக நம்பி மதித்து ஏசப்பா தன்னையே நமக்கு வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த வெளிப்படுத்தலுக்கு ஏற்ற மாதிரி நாமளும் அவரை பின்பற்றி வாழணும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.